வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைகம் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மாட்டின் வாலும் மனிதனின் காலும் இந்த தலைப்புல தான் ஒரு மிகப்பெரிய ஒரு வாஸ்து சூட்சமத்தை இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நண்பர் வந்து என்னுடைய நண்பர் என் கூட வேலை பார்க்குறாப்புல. அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அவர் போகணும். அவர் என்ன பண்ணுறாருன்னா, வீட்டிலேருந்து கிளம்புறாப்புல. வேலை வந்து அந்த டைமுக்கு போகணுன்றதுக்காக அவரோட டூ வீலரில் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வராப்புல. ஏன்னா டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி. அப்படி வரும்போது அவர் வந்த வழியில் ஒரு மாடு கட்டியிருக்காங்க. மாடு என்ன பண்ணுதுன்னா, அந்த மாட்டு ஓரம் இவர் டூ வீலரில் போகிறார். அது அந்த ஒரு மாட்டுக்கு எப்பவுமே ஒரு குணாதிசயம் உண்டு. நீங்கள் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அந்த மாட்டு பக்கத்தில் போன உடனே அது வாலால் நம்மளை அடிக்கும். நம்ம எதுவுமே பண்ணலனாலும் அது பக்கத்தில் போனாலே அந்த வாலை தூக்கி நம்மளை அடிக்கும். கொம்பு பக்கம் போனோம்னா அந்த தலையை சாய்ச்சி அப்படி முட்டுற மாதிரி ஒரு பாவலா பண்ணும். அப்போது அந்த மாட்டினுடைய குணாதிசயம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இவர் என்ன பண்றாரு, அந்த மாடு வந்து ரோடு ஓரமாக கட்டியிருக்காங்க. இவர் வேகமாக அந்த வழியா போறார். மாட்டு பக்கத்துல போன உடனே அந்த ஒரு செகண்ட்ல அந்த மாடு என்ன பண்ணுதுன்னா, அந்த வாலை எடுத்து அவரோட முகத்துல அடிச்சு, முகத்துல அடிச்ச உடனே இவர் அப்படி அந்த வால் அடிச்சிச்சுன்னா சுருள்னு வலிக்கும், பயங்கரமா வலிக்கும். அந்த வலியில இவர் என்ன பண்றாரு, முகத்தை தொடைக்கிறாரு. அந்த அந்த வண்டியில போய்கிட்டே வண்டி அந்த முகத்தை தொடச்ச உடனே என்ன பண்றாரு, பேலன்ஸ் இல்லாம கீழே விழுந்து அது ரொட்டேட் ஆகினே போறார், உருண்டுக்கினே போய் கீழே விழுந்து ஒரு கல்லுல இடிச்சு அந்த பாதத்துக்கு மேல கணுக்கால் இல்லையா, அந்த கணுக்காலாண்ட அந்த கல் வெட்டி போகுது. ஒரு 10 தையலுக்கு மேல போடுற அளவுக்கு காயமாயிடுச்சு. அப்புறம் கையெல்லாம் கொஞ்சம் சிராய்ப்பு. இவர் வந்து ஹாஸ்பிட்டல் போறாரு, தையல் போடுறாங்க. அவரால் நடக்க முடியல. நடந்தால் அந்த கால் வந்து வீக்கம் வந்துடுது அந்த இடத்துல, அந்த தையல் போட்ட இடத்துல. இது கரெக்டாக ஒரு மாதம் அவர் வந்து ஒரு பெட் ரெஸ்ட், நடக்க முடியாமல் பெட் ரெஸ்ட்டு, வேலைக்கு வர முடியல.
நடக்க முடியாம ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. இதெல்லாம் ஏன் அப்படின்னா, ஒரு இடத்துல நம்ம வேலைக்கு போறோம்னா அந்த வேலையினுடைய முக்கியத்துவத்தை நம்ம உணரணும். ரெண்டாவது, நம்முடைய பொறுப்பு என்ன அங்க அப்படின்றத நம்ம உணரணும். அதுக்கப்புறம் வேலை செய்யக்கூடிய இடம் எவ்வளோ தூரம் இருக்கு, அந்த தூரத்தை நம்ம வந்து நார்மலான ஒரு ஸ்பீட்ல போகணும்னா எவ்வளோ நேரத்தில் போகலாம், எவ்வளோ நேரத்துக்கு முன்னாடி நம்ம பிளான் பண்ணி கிளம்புனோம்னா அந்த டெஸ்டினேஷனை நம்ம போய் ரீச் ஆக முடியும் அப்படின்ற ஒரு பிளானிங் இருக்கணும் நமக்கு. அப்போதான் நம்ம வந்து ஒரு இந்த மாதிரியான ஒரு சிக்கல்லாம் மாட்டாமல் இருப்போம். சரி, ஓகே, அவர் வந்து சிக்கல்ல மாட்டியாச்சு. இதுக்கும் வாஸ்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, நவகிரகங்களில் பார்த்தீங்கன்னா வடமேற்கு பகுதி கேது, தென்மேற்கு பகுதி ராகு. இந்த கால்நடை என்றாலே, அதாவது 4 காலில் நடக்கிறது, ஓடுறது எல்லாமே வந்து அது ராகு சம்மந்தப்பட்டது. அந்த வால் பகுதி மட்டும் கேது சம்மந்தப்பட்டது. அப்போ அந்த நண்பருக்கு வந்து வாலில் அடிப்படுது அப்படின்னா, மாட்டோட வாலால் அவருக்கு வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸ் வருது அப்படின்னும் போது அந்த வீடு வடமேற்கு பாதிப்புள்ள வீடு. நம்ம நிறைய வீடியோ பதிவுல போட்டிருப்போம், திரும்பவும் அதை சொல்றோம். ஒரு வண்டியிலேருந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது அப்படின்னா அந்த வீடு வந்து வடமேற்கு பாதிப்புள்ள வீடா இருக்கும். அப்போ ஒரு வண்டியிலேருந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, காலில் அடிபட்டுது. இப்போ காலில் அடிபடுது அப்படின்னாலும் வடமேற்கு பாதிப்பு. அப்போ அவங்க வீட்டில் என்னதான் இருக்கு? நான் அவங்க வீடு போய் பார்த்ததில்லை. திடீர்னு அவர் நண்பரை கூப்பிட்டேன். எனக்கு வந்து என்ன சந்தேகம் அப்படின்னா, வடமேற்குல பள்ளம் இருக்கணும், அவங்க கிணறு இருக்கணும் அப்படின்ட்டு என்னுடைய சந்தேகம். அந்த நண்பரை கூப்பிட்டு, உங்களுடைய வீடு அப்புறம் மொத்த நிலம், அவங்க வந்து நிலத்துல வீடு கட்டியிருக்காங்க, அந்த நிலத்தோட டிராயிங் எனக்கு வரைஞ்சி காட்டு, வரைஞ்சி காட்டுங்க அப்படின்றான். அவர் என்ன பண்றாரு, வரைகிறார். அதாவது 2 ஏக்கர் நிலம், கொஞ்சம் ஸ்கொயராக இருக்குது, மீதி ஒரு 40-50 சென்ட் இருக்கும். அது இடம் வந்து வடகிழக்கில் எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கு. வடகிழக்கு, எக்ஸாக்ட் வடகிழக்கில் கிழக்கு எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கு. இவங்களுடைய வீடு தென்மேற்கு சார்ந்து கட்டியிருக்காங்க. இவங்க நிலம் இந்த நிலத்துல இவங்க கிணறு பார்த்தீங்கன்னா வடமேற்குல கிணறு, அதாவது மொத்த இடத்துக்கு வடமேற்குல கிணறு இருக்கு. அந்த கிணத்துக்கு பக்கத்துல தண்ணி எங்களுக்கு பத்தலைன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு போர் ஒன்று போட்டிருக்காங்க, அதுவும் வடமேற்குல இருக்கு.
இப்போ இந்த வாஸ்துல நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, உங்களுக்கு வடமேற்குல வந்து பள்ளமோ கிணறோ இருந்தால் ஆக்சிடெண்ட்டை கிரியேட் பண்ணும், காலில் அடிப்படும், அதாவது முட்டிக்கு கீழே அடிப்படும். இதுதான் அந்த வாஸ்துல வந்து நம்ம சொல்ற ஒரு இந்த வாஸ்து குறைபாடு இருந்தால் இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்றோம். அப்போ அந்த நண்பர் வந்து வீடு வந்து வரைஞ்சி காமிச்ச உடனே வடமேற்குல கிணறு, இது என்னென்ன வேலையை பார்க்கும் வடமேற்குல கிணறு அப்படின்னா, அதாவது வடகிழக்கு என்றால் மன அழுத்தத்தை கொடுக்கும், வடமேற்கு அப்படின்னா மன வெறுமையை கொடுக்கும். என்னடா இந்த வாழ்க்கை அப்படின்னு வெறுத்துட்டு நமக்கு இந்த வீடு வேணாம், சொத்து வேணாம், வாசல் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எங்கேயாச்சும் போகலாம் அப்படின்ற ஒரு மனநிலையை கொண்டு வந்து காணாம போயிடுவாங்க. அந்த நண்பர் வந்து அந்த மாதிரி போயிருக்கார். அதுக்கப்புறம் பெரிய சண்டை அவங்க வீட்டில். அதுக்கப்புறம் இப்போ ஒரு ஆக்சிடென்ட்டு. இப்போ இயற்கை அவங்களுக்கு என்ன சொல்ல வருது அப்படின்னா, இப்போ வடமேற்கு கிணறு இருந்தால் மிகப்பெரிய பாதிப்பு, அந்த குடும்ப தலைவரை பாதிக்கும். அது வந்து அதுதான் இந்த மாதிரியான ஒரு வீட்டை விட்டு வெளில போயிட்டு காணாமல் போகிறது, எனக்கு இந்த வாழ்க்கையை பிடிக்கல அப்படின்னு நம்முடைய வாழ்க்கையை முடிச்சுக்கக்கூடிய ஒரு மனசை நமக்கு வந்து கொண்டு வந்துடும். இப்போ நிறைய பேர் நீங்கள் வந்து பார்க்கலாம், சூசைட் பண்ணியிருப்பாங்க. அந்த வீட்டெலாம் போய் பார்த்தீங்கன்னா வடமேற்குல ஒரு பள்ளம் இருக்கும், கிணறு இருக்கும், வீட்டுக்குள்ளாரவே ஒரு தொட்டி கூட கட்டி வச்சுருப்பாங்க, இல்லை வீட்டுக்கு வெளியில் ஒரு தொட்டி இருக்கும். இன்னும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வடமேற்குல எனக்கு பக்காவாக இருக்குது சார், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா, வீட்டுக்கு வடமேற்குல ஒரு ஊர் அப்படின்னா ஒரு பஞ்சாயத்தில் வந்து ஒரு போரை போட்டு விட்டுருவாங்க நம்ம வீட்டுக்கு வடமேற்கு பகுதியில். உங்களுக்கு நான் ஒரு ஃபோட்டோ காட்டுறேன் பாருங்கள். எக்ஸாக்ட் வடமேற்கு கார்னரில் ஒரு போர் இருக்கும். இந்த மாதிரி இல்லைன்னா ஒரு பள்ளத்தை வந்து தண்ணி நிறைய தேங்குது இந்த தெருவில், அது ஒரு பள்ளத்தை தோண்டி விட்டு போயிட்டாங்கன்னா அந்த பள்ளத்தில் போய் தேங்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கிரியேட் பண்ணுவாங்க. இது இயற்கையை வந்து நம்மளுடைய வாழ்வாதாரத்தை எப்படிலாம் கொண்டு போவோம் அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு வழியில கொண்டு போயிடும். இப்போ வடமேற்குல பள்ளத்தை கிரியேட் பண்ணும். அப்போ அந்த வீட்டில் வந்து அந்த பள்ளன்ற ஒரு விஷயம் வரும்போது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தலைவருக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு வரப்போகுது அப்படின்றத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அதாவது உயிர் பாதிப்பு மட்டும்தான் இருக்குமா அப்படின்னா அது ரெண்டு விதமான பாதிப்பு இருக்கும். ஒன்று பணம், அதாவது நம்மளை ஏமாற்றுவாங்க, அது நம்ம ஏமாறுவோம். கரெக்டாக சொல்லப்போனால் பணம் நம்மக்கிட்ட வாங்கிட்டு கொடுக்க மாட்டாங்க. இல்லை நம்மளாம் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் போய் ஆரம்பித்து அதில் நஷ்டமாயிடுவோம். இந்த மாதிரி நஷ்டமாயிக்கினே போகும். அப்போ பணம் நஷ்டமாயிடுச்சுன்னா திரும்ப சம்பாரிச்சிக்கலாம், இது ஒரு வகையான இழப்பு. இல்லை அப்படி பணம் நிறைய எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த தலைவருக்கு வந்து மன வெறுமையை உண்டு பண்ணி இனிமேல் நம்ம இந்த உலகத்தில் வாழ தேவையில்ல, நம்முடைய வாழ்க்கையை முடிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு மனசை அவங்களுக்கு கிரியேட் பண்ணி அவங்க இந்த உலகத்தை விட்டு போகக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்கும் அந்த வடமேற்கு பள்ளம். ஸோ அந்த நண்பர் வந்து அந்த இடம் போட்டு காமிச்ச உடனே அவருக்கு சொல்லியிருக்கோம், எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வந்து அந்த கிணறத்தை மூட முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் மூடிடுங்க, அந்த கிணத்தையும் போகிறோம், வடகிழக்கு பகுதியில் ஒரு கிணறு வெட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். சரி, நான் பார்க்குறேன்னு இருக்காப்புல. ஸோ முடிஞ்சால் நான் ஒரு முறை அவரை நேராகவே காட்டுறேன் உங்களுக்கு வீடியோவில். அவர்கிட்ட கேட்டுட்டு தான் இந்த பதிவு நம்ம போடுறோம். அப்போ யாருக்கெல்லாம் வடமேற்கில் பள்ளம் இருக்குது, கிணறு இருக்குது, போர் இருக்குது அப்படின்னா நீங்கள் தயவு செய்து அந்த வந்து கிணத்தையோ போரையோ மூடிடுங்க. இல்லை என்னால் மூட முடியாது அப்படின்னா அந்த இடத்த வந்து புத்திசாலித்தனமாக அதை சேல்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வெளியில் வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த அற்புதமான பதிவை கொடுக்க உதவிய நண்பர் சீனிவாசனுக்கு என் மனமார்ந்த நன்றி. இன்னொரு கூடுதல் தகவல், சீனிவாசன் பேர் இருந்தாலே அவங்களுக்கு வடமேற்கில் பாதிப்பு இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல வாஸ்து தகவலோடு சந்திக்கின்றேன். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம், வாழ்க வளமுடன், எல்லாம் செயல் கூடும்.